இப்போலாம் டவுட்டுக்கு வீடியோ பார்க்குறதோ இல்லை யார்கிட்டயோ கேட்குறதோ கிடையாது. அந்த பாக்கெட் எடு, பின்னாடி திருப்பு, ஃபுல்லா படி, அப்படியே அதே படி செய், சூப்பரா வந்துருன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. நேத்து முறுக்கு அதிரசமும் அப்படிதான் சுட்டேன். அதிரசம் மட்டும் கொஞ்சம் சொதப்பிருச்சு. ஆனா முறுக்கு சூப்பரா வந்திருந்தது. அதே மாதிரி இந்த Gulab Jamun வந்துரும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு தான் அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். இதுல மெயின் டாஸ்க்கே அந்த மாவை சாஃப்டா பிசைஞ்சு வெடிப்பு இல்லாம உருண்டை பிடிச்சி வைக்கிறதா. அதுக்கு மாவை ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சுட்டு இன்னொரு சைடு அந்த சக்கரை பாகு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த சக்கரை பாகு பிசு பிசுப்பு பதம் வந்தவுடன் அடுப்பை அணைத்து விடவும் போட்டிருந்தது. அதே மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணி அதை ஒரு ஓரமா தூக்கி வச்சுட்டு இந்த உருண்டை தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இந்த உருண்டை இருக்கே, இதுதான் எனக்கு ஒரு பெரிய சோதனையா இருக்கும். பாக்குறதுக்கு நல்லா கிராக்கே இல்லாம சூப்பரா வந்திருக்கும். ஆனா எண்ணெய் சட்டியில போட்டு எடுக்கும்போது இந்த நிலநடுக்கம் வந்து பூமி ரெண்டா பொளந்த மாதிரி அங்கங்க விரிசல் விட்டுருக்கும். அது மட்டும் எப்படித்தானோ தெரியாது. ஆனா என்னமோ தெரியல, இந்த டைம் நல்லா வந்திருந்தது. அதுலயும் கொஞ்சம் கொஞ்சம் சேதாரம் இருக்கதா செஞ்சது. ஆனா இவ்ளோ நல்லா வந்ததே பெரிய விஷயம்னு சக்கரை பாகுல ஒவ்வொரு Gulab Jamun உருண்டை ஆட் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஆர்வத்துல அந்த உருண்டை சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசு பெருசா புடிச்சு வச்சிட்டேன். ஆனா குண்டு குண்டு குலாப் ஜாமுக்கு ஏத்த மாதிரி நல்லா குண்டு குண்டா சூப்பரா வந்திருந்தது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பரா இருந்தது. நாளைக்கு இன்னொரு மினி விலாக்ல வந்து உங்களை மீட் பண்றேன். பாய்.